ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடியம்மாடி
ஆயிரம் வாங்கி தரட்டுமே, ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி,
ஆசைப்பட்டு பார்த்தா
அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடியம்மாடி
ஆயிரம் வாங்கி தரட்டுமே. அடி அம்மாடி
வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்தில கல்யாணம் வீதி,
வீதி ஊர்கோலம்,
மாசி மாசத்தில கல்யாணம்.
வீதி ஊர்கோலம்,
மூணு முடிச்சு போட ஒருத்தி ஓடி வருவானே. நான் பார்த்து என்ன கேட்டாலும் மாட்டேனே சொல்ல மாட்டாண்டி.
பார்த்தே உன்னையே பானா.
நகை நட்டு செய்யல நான்
வாங்கி வர மேல
ஆமா ஆமா,
நினைச்சது போல தருவாண்டி.
இவ ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா இவன் அழகான பொண்ணு.
அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
பார்த்தா ஊர்மயங்கும் ஆண் பிள்ளை,
பார்த்த மாப்பிள்ளை
பார்த்தா ஊர்மயங்கும் ஆண் பிள்ளை.
பார்த்த மாப்பிள்ளை மூணு முடிச்சு போட வருத்தி
படம் வேறங்கிட்ட ஓடுது. கை மழகு காலு மழகு கட்டழகு தாண்டி பூ போல என்னை எடுப்பாண்டி.
அவ பொசுக்கல்லு ஒண்ணு கொடுப்பாண்டி.
புசுக்கல்ல ஒன்ன கொடுப்பாண்டி.
நகை நட்டு சீல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி.
அவ
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வர.
பொண்ணு ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
அடி அம்மாடி
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி.
அடி அம்மா ஆயிரம் எல்லா பாட்டுக்குமா.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
நல்லா இருமா, நல்லா இருமா.
ஏய் ராஜா
அண்ணே வணக்கம் அண்ணே.
மங்களமாக இருப்பாயம்மா.
அண்ணே என்னண்ணே ரொம்ப நல்லா உன்னை
இவ்வளோ நாளாச்சு.
அண்ணே சண்முகராஜா அண்ணே வணக்கம்.
பார்த்து
என்ன நோத்தால் நாத்தாலும் கூட பிறந்து குடல வந்து வச்சு நொன்னே
என்ன ஆடுறதெல்லாம் எங்கள் அண்ணேட்ட ஆடுற, அப்புறம் இங்கிட்டு இருந்து நம்ம அப்படின்ற இப்படின்ற என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசுல?
சில்மி
எங்களை பற்றி நீ என்ன நினைக்கிற? நீ தெரியாம தெரியற.
அதானே என்னன்னு தெரியல, எங்களை பற்றி தெரியல.
கட்டிச்சோம்னா 1 கிலோ சதையை கடிச்சு விடுவான்.
அம்மா அப்பா நம்மளை காட்டுக்கு போய் கண்ணுங்க எடுத்துவா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
அண்ணே அப்பா உங்களை வந்து துணைக்கு அனுப்பும் போதே நான் நினச்சிட்டேன், முக்கியமான ஏதோ ஒரு பெரிய பொறுப்பு அப்பா நான் மட்டும் ஒப்படைச்சிருக்காரு, அதனாலதான் அண்ணன் அனுப்பிவிட்டுருக்காரு.
சரி, ஆமா, பெரிய பொறுப்பு பொறுப்பு.
பாருப்பா பொறுப்பு.
ஆமா,
ஆமா சரி, காவலுக்கு போகணும்னு நீங்க என்ன நினைச்சீங்க?
காவல் போனோம்னா முதல்ல பயமா இருந்தேன்.
உங்களுக்கா?
அம்மா முதல்ல போயில பயமா தாமா இருக்கு.
ஆ
பெரிய பெரிய மிருகமெல்லாம் இருக்குமோ, சிங்கம், பன்றி, கரடி, யானை, புலி, சிறுத்தை.
இந்த பொட்டை நீ என்ன
கோபால்,
மாலா
ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
உங்கள் இசை என்ன வெள்ளத்தில் ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே கோபால். நீங்கள் பார்த்த மிருகங்களை சங்கீதத்தில் பாடுங்கள் கோபால்,
கேசட்டை மாத்து மாலா. பாடவா?
பாடுங்கள்.
நான் பாட வேண்டுமானால் பாவடை அவுத்து போட்டு ஓட வேண்டும்.
நான் என்ன பண்ண வேண்டும்?
ஐ ஜாலி.
ஐயோ, இந்த ஊர்ல மழையே பெய்யாதே.
ஜாலியா.
பாடுங்க.
இதில் வருண் ப்ரொடியூசர் அருண் வாசிக்க வேண்டும்.
நான் தான் வெளிநாட்டு
ப்ரொடியூசர் நீங்க தான்.
ஓ ஓ
கர்நாடிக்கில் பாடுங்க,
கர்நாடகா.
காப்பியில பாடுங்க.
ஒரு டம்ளர் கொண்டு வாங்க.
ராகம்யா என்னத்த அதுல பாடுங்க சார். ஒரு திணை
என்ன தவம் செய்தேனோ
கோபால்.
நான் என்னதுமோ செய்தேனோ.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
பலே,
சிங்கம் பன்றி கரடி, சிங்கம் பன்றி கரடி, யானை புழு திருச்ச,
அருமை அருமை, சூப்பர். ஏ பரதநாட்டியம் நல்லா ஆடு.
வாயில
டேய், என்னையா பாடுற நீ?
யானை புலி சிறுத்தை,
இப்போ சரியா வருது. எங்க டப்பால விடு பாப்போம்.
சிங்கம் பன்றி கரடி யானை புலி. சைஸா தூக்குறோம். தங்கச்சி வெள்ளிக்கண்டு வாடா.
வாங்க வா.
ஏனே இப்படி நம்மளை பத்தி என்ன நினைப்பா?
சங்கீதம்
ஏமா உங்க அண்ணன் அம்மாவே ஆத்தி பொழியிறான்.
ஏன்
அப்படி சொன்னாதான் எத்து.
ஏனே எப்ப எனக்கு தெரியாம அந்த சங்கீதம்னா நீ எப்ப படிச்சுக்கிட்ட?
இடையில படிச்சேன்.
யாரை பார்த்து?
இதுல உங்ககிட்ட வேற சொல்லிட்டு வேற படிக்கணுமாக்கும்.
அவங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட போய் படிக்கிறது?
அதான் நான் இதென்ன கொடுத்தாரு எங்கன்னா என்கிட்ட தான் சொல்லும். இரவுக்கு பகலுக்கும் இணை என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கு பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இணை ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை.
இருவர் என்பது இல்லை, நான் ஒருவர் என்பது உண்மை. இரவுக்கு பகலுக்கு இணை என்ன வேலை?
இரவுக்கும் பகலுக்கும் இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி,
பார்ப்பது இன்பம், பார்ப்பது இன்பம்.
பாதி கைகளை மூடி திறந்து பார்ப்பது
பார்ப்பது இன்பம்,
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி
பார்ப்பது இன்பம்.
பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பது துன்பம், இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம்.
மாலை என்பது இல்லை,
மாலை ஒன்றுதான் இன்பம். இரவுக்கும்
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன மேலே
இதயத்தில் விழுந்த
விழுந்தது திருமண மாலை.
ஆணையினவின நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குளிரிட ஒன்றினை ஒன்று அணைப்பது வழக்கம். ஆணையினவின நிலவினை எடுக்கும்
ஆனந்த மயக்கம்
அம்மா குளிரிட ஒன்றினை ஒன்று அணைப்பது வழக்கம். காலை நேரத்தில் காயங்கள் பார்த்து கழிப்பது என்பது கவிதையின் இன்பம். கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனி நாம் காணப்போ.
காண போவது கவிஞர் சொல்லு கொஞ்சம் இனிமே காண போவது
கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனி நாம். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
இதயத்தில் உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது உண்மை. லால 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 லால.
இருவர்
எப்படி நான் இப்படி பம்பர மாதிரி ஆடுறேன்னு?
என்னன்னே தெரியல. என்னமோ அப்பா நாலு செவத்துக்குள்ள பூட்டி வச்சிருந்தாரா, இப்ப காட்டுல கூட சந்தோஷம் தாங்கலாமா
ஆமாண்ணே, அப்படி கல கல கலகலன்னு ஆயிடுச்சு. இந்த பிள்ளை என்ன ஒரு மாதிரி ஆமா போட்டுக்கிட்டே இருக்கு, என்ன பிரச்சனை
இல்ல ஆமான்ற.
என்னன்னே தெரியல. நகல வில்லடியில் இருந்தது.
சொல்லுங்க? உங்க மனசுக்குள்ள என்ன விருப்பம்?
ஆமா, எல்லாரும் சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
விருப்பம் விருப்பம் விருப்பம்.
அம்மா இருங்கம்மா, எங்களை எல்லாம் கேக்குறீங்கல்ல, உங்க மனசுல யாரையும்
நீ எப்படி கேட்டேனாலும் ஒண்ணுமே கிடையாது. என்னதை சொல்ல சொல்ற சொல்லு. எங்களை கோவம் ஒன்றை தவிர வேற எதுவும் வராது. சொல்லு அண்ணே, உனக்கு என்ன அந்த பிள்ளை ஏதாவது பேச என்ன பேசுப்பா.
ஆனா நீங்க காதலிக்கிறீங்களோ இல்லையோ, நான் காதலிக்கிறேன்.
அது உண்மை, அது உண்மை.
ஆமா ஆமா.
ஓ மேலே அம்பை செலுத்துகிறேன்.
எதை செலுத்துறீங்க? வேணாம், புண்ணாயிரும்.
ஏன் உன் விழியும் என் உளியும் சந்தித்தால் இது நெளியும்.
அது கிளியும் இது நெளியும்.
நான் காதலிக்கிற ஆண் மகன் யார் என்று நீங்கள் கேட்கவில்லையே.
நீங்க யாரை காதலிக்கிறீங்க?
நான் காதலிப்பது இங்குதான் உள்ளார், இங்குதான் உள்ளார்.
இல்லையா?
ஏய், இங்கதான் இருக்காருன்ற செந்தமிழ் தெரியல, இங்கதான் இருக்காரு.
இங்கே இங்கே உள்ளார் கேக்கு காது கேக்குதா இல்லையா? இங்கே தான் உள்ளார், இங்கே தான் உள்ளார், இங்கே தான்.
இங்கதான் இருக்காரா?
ஆமா, உங்க பக்கத்துலயே சிகப்பு கலர்ல சட்டை போட்டு உட்காந்துருக்க.
எங்கே இருக்காரு? சிகப்பு கலர்ல சட்டை.
தன்னா தன்னே நன்னே தானே தானே நானே தானா தன்னே நன்னே.
தன்னானே தன்னானே தன்னானே.
ஏ சம்பனா காரக்காத்து மச்சா தள்ளுன்னு வீசுதுங்க அங்க பூரா, சாத்தள்ளுன்னு வீசுதுங்க அங்க பூரா. பொண்ணு பார்த்து பூவாசம் என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா.
தனநானே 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 தனநானே.
தெருவெல்லாம் கோலமிட்டு
திருவெள்ளா கோலமிட்டு திரியேத்தி
கோலமிட்டு
திரியேத்தி குத்து விளக்கு வச்சு,
குத்து விளக்கு வச்சு விளக்கு தெருவெள்ளா கோலமிட்டு
விளக்கு வச்சு
கோலமிட்டு
கேத்து குத்து விளக்கு வச்சு
விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருந்தேன், உறங்காம கண்ணு முழிச்சிருந்தேன்.
ஆ ஓ
உனக்காக மச்சான்
ஆக காத்திருந்தேன் நான் உறங்க.
உறங்காம கண்ணு முழிச்சிருந்தேன். ஏ சம்பனாத்தே சாரக்காத்து மச்சா தள்ளுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா, மச்சா தள்ளுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா.
தனநானே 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 தனநானே.
கண் பார்த்தா மயங்கி விடும்,
மயங்கி விடு கண் பார்த்தா மயங்கி விடு எல்லாம் மறந்து விடு.
மயங்கி விடும், கருதெல்லாம் மறந்து விடும். மகராசே பரவாளே மனசெல்லாம் நிறைஞ்சு விடும்.
ஆ ஆஹா ஓஹோ ஆஹா
மகராசே
மகராசே
ஆஹா
அழகான மனசெல்லாம் குளிர்ந்து விடும்.
ஏ சம்பனாத்தே சாரக்காத்து மச்சா தள்ளுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா, மச்சா தள்ளுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. பொண்ணு வாசோ என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க.
பூவாசோ.
நீ மட்டும் எப்படின்னு எப்ப பார்த்தாலும் அப்படியே சுறுசுறுப்பாவே இருக்க.
என்னென்ன தெரியலமா?
ச்சே, காவல்ல கண்ணு எந்த பாட்டு பண்ணாலும் அந்த அண்ணன் மட்டும் கையை தட்டிக்கிட்டே தான் இருக்காரு.
ஆமா,
ஆமா, அவளை ரசனையான. ஆமா,
நாங்களே ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஏனே இந்த பிள்ளை நீ அந்த பிள்ளைய பார்த்தா அந்த பிள்ளை வேற பக்கம் பாக்குது இல்லையே.
ஆமா, இருக்கட்டுமா.
அதெல்லாம் நாங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம்.
இந்த ரெண்டு, ஆமா, அடுத்த கமிட்டி இவங்களுக்கு தான் தெரியும்.
கமிட்டி நாங்க தான் போடுவோம்.
நீங்களா தனியாக கமிட்டியா?
பெட்டியை கூட விற்போம் நாங்க.
ஏன் பிள்ளை என்னையே சொல்லிட்டேன், நான் செம்னின்னு இருக்கேன்.
கொஞ்சம் மேலே உங்கள் மேலே கார்வையாத்தான் இருக்கு.
ஏ அப்படி இல்லை, அது என் தங்கச்சியா?
அம்மா
சண்முகா, என் தங்கச்சிடா அது.
சரி இருக்கட்டும்.
ஏய், வண்டியில வரும்போது மட்டும் பிணையிற.
அம்மா தங்கச்சி என்ன செல்லம்,
அதாவது உண்மையிலே நான் சொல்றேன்னா வருண் வாத்தியாருக்கு நான் வந்து மக.
ஆமாம் ஆமாம், இப்படி சொல்லிக்கிறேன், சொல்லிடு சொல்லிடு.
நம்ம ஏதாவது விளையாடலாமா?
என்ன விளையாட்டு?
எனக்கு 4 விளையாட்டு தெரியும்.
என்னென்ன விளையாட்டு? நான் இன்னொன்னு இன்னொன்னு மேடம், இன்னொன்னு இல்ல சார்.
ஒன்று அடித்து விளையாடுறது, இன்னொன்று பிடிச்சி விளையாடுறது, இன்னொன்று பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது. மேடம்மா இன்னொன்று அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
அப்ப அடிச்சு விளையாடுற விளையாட்டு என்ன விளையாட்டு?
அடித்து விளையாடுனா அம்மா அடித்தாங்களே கும்மி பூப்பந்து, அது நம்ம ரெண்டு பேரும் செய்யறது.
புடிச்சு விளையாடுறதுன்னா புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது. என்னண்டு கோலுக்கு எங்க வர்றது?
கோலாட்டம், கோலுக்கு இருக்கு கோலு, IPL cricket.
அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது. அதைத்தான் பார்த்துக்கிட்டு வந்தேன், வரும்போது அதையும் கெடுத்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க, அம்மாட்ட கேட்டு என்ன விளையாட்டு விளையாடுறதுன்னு பார்ப்போம்.
அதோ வாராண்டி வாராண்டி
வில்லேண்டி ஒருத்த என் மீது ஏதானம்மா, அம்மம்மா ஏதேது சொன்னானம்மா.
அம்மம்மா ஏதேதோ உன்னோடு கண்ணோடு
ஒன்னாக
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி
வில்லேண்டி ஒருத்த
என் மீது ஈதான் அம்மா.
ஆமாம்மா ஏதேது சொன்னானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றாள்,
மாதங்கள் 12 குளிரல்லவா,
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றாள்.
மாதங்கள் 12 குளிரல்லவா,
மேகங்கள் இல்லாத வானில்லையே,
நீ இல்லை எப்போது நான் இல்லை,
மேகங்கள் இல்லாத வானில்லையே.
நீ இல்லை எப்போது நான் இல்லை.
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடு
கண்ணாக அது மாறால் நீ மாறால் நீ வில்லேண்டி ஒருத்து என் மீது ஏதானம்மா, அம்மம்மா ஏது
கண்ணாக.
ஏதேதோ சொன்னான.
சொன்னானம்மா.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா,
சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா,
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா.
சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா,
எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா,
நீ எங்கே சென்றாலும் வருவேன் அம்மா,
எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா.
நீ எங்கே சென்றாலும் வருவேன் அம்மா.
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடு.
கண்ணாக.